இல்லந்தோறும் ராம ஜோதி உள்ளந்தோறும் தேச பக்தி கொழுந்து விட்டு எரிய செய்குவோ எழுச்சி பெற்று நிற்க செய்குவோ கட்டி முடித்தோம் கோவில் கட்டி முடித்தோம் ராமர் கோயில் கட்டி முடித்தோம் அயோத்தி ராமர் கோயில் கட்டி முடித்தோம் அதே இடத்தில் கட்டி முடித்தோம் கட்டி முடித்தோம் கட்டி முடித்தோம் பாரதத்தில் படையெடுத்து ஆக்கிரமிக்க வந்தவர்கள் ராமர் கோயில் தகர்த்து விட்டா பாதகரின் படை முடிக்க பாய்ந்தெழுந்து போராடி பலிதானம் ஆனவர்கள் எத்தனையோ எத்தனை அன்று தியாகம் செய்த ஆன்மாக்கள் நற்கதியை அடைவதற்கு ராமர் கோயில் கட்டி முடித்தோ ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோ ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோ சுயராஜ்யம் பெற்ற பின்பு சுதந்திரமாய் நாம் இருக்க ஸ்ரீராமன் சிறை இருந்தா கேட்டை நோக்கி போட்டுடைக்க துறவியர்கள் ஆர்த்தெழுந்து ஆலயத்தின் மணிக்கதவும் திறந்து ஆரம்பம் அது இன்று மங்களமாய் முடிவதற்கு ராமர் கோயில் கட்டி முடித்தோம் மர் கோயில் கட்டி முடித்தோம் சீராமர் கோயில் கட்டி முடித்தோம் காரசேவை செய்வதற்கு ஆண்களோடு பெண்களுமாய் அயோத்தி நோக்கி அணி திரண்டா அதில் பலிதானம் ஆனவர்கள் சிறைவாசம் கண்டவர்கள் அடியடியை தாங்கியவர் எத்தனையோ எத்தனை கார சேவை செய்தவர்கள் கழிப்புறவே என்று நாமம் ராமர் கோயில் கட்டி முடித்தோ ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோ ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோம் பாராண்ட பாரதத்தாய் சுதந்திரம் பெற்றுவிட்ட நூறாண்டும் வருகின்றது அமுத காலம் இக்காலம் ஆர்த்தி இளைஞர்கள் அன்னையவள் உலகரங்கில் உயர்ந்து நிற்பாள் ஆலயத்தை ராமனுக்கு அமைத்தது போல் பாரதிக்கும் பார்புகளும் நிலை சமைப்போ பார்புகளும் நிலை சமைப்போ பார்புகளும் நிலை சமைப்போ இல்லந்தோறும் ராமஜோதி உள்ளந்தோறும் தேச பக்தி கொழுந்து விட்டு எரிய செய்குவோம் எழுச்சி பெற்று நிற்க செய்குவோம் கட்டி முடித்தோம் கோயில் கட்டி முடித்தோம் ராமர் கோயில் கட்டி முடித்தோம் அயோத்தி ராமர் கோயில் கட்டி முடித்தோம் அதே இடத்தில் கட்டி முடித்தோம் கட்டி முடித்தோம் கட்டி முடித்தோம்